ம் ஐயா இதே மாதிரிங்கய்யா, நீங்க வந்து இது நான் ஒரு மூணு மாசம் ஆகுது கோயிலுக்கு போய், கோயிலுக்கே போறது இல்லை.
ம் ம்
ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து மனசு வந்து கொஞ்சம் வருத்தம் படுற மாதிரி இருக்கும். சரி கோயிலுக்கு போனா கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படி போவேன்.
ம் ம் ம்
இப்ப இந்த ஃபார்முலா யூஸ் பண்றதால எல்லாமே ஒன்னாகி போயிடுச்சு.
ம் ம் ம்
அமைதியாவே இருக்கேன், கோயிலுக்கே போறது இல்ல. இது எப்படிங்க இப்போ கோயிலுக்கு போகலாமா இல்லைன்னா இதுதான்?
இல்ல, கோயிலுக்கு கோயிலுக்கு போறதுங்கிறது வந்து நீங்க உங்களை சரி பண்றதுக்காக கோயிலுக்கு போக வேண்டாம். உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல நிகழ்ச்சி நடக்கணும், நல்ல ஒரு நல்ல சூழ்நிலை நடக்கணும், அதுக்காக கோயிலுக்கு போங்க.
ம் ம் ம்
உங்களுக்கு உங்க குடும்பம் நல்லா இருக்கணும், ஒரு நல்ல தொழில் அமையணும், நல்ல நண்பர்கள் அமையணும், நல்ல சூழ்நிலைகள் அமையணும்னு சொல்லி நீங்க கோயிலுக்கு போங்க. அதுக்காக பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு பிரார்த்தனை பண்றதுக்காக போங்க. உங்களை சரி பண்றதுக்காக, உங்க மனசை மாத்துறதுக்காக, உங்க மகிழ்ச்சிக்காக அங்க போக வேண்டாம். ஏன்னா நம்ம மனசை பொறுத்தளவுல நம்ம சுதந்திரம் பண்றோம். யார் பொறுப்பு யாருக்குமே யாருடைய வேலையுமே இங்க தேவையில்லை. உங்களுடைய வேலையும் தேவையில்லை, ஆண்டவனுடைய வேலையும் தேவையில்லை.
ம். அது கோயிலுக்கு போறதா புற காரியத்துக்கு போகலாம் இந்த மாதிரி ஒரு
ஆஹ் புற காரியத்துக்காக கூட போங்க. ஆமா, உலக நல்ல உலக நன்மைக்காக கூட போங்க, உங்க சொந்த நன்மைக்காக போங்க.
ம்
மழை பெய்யணும் நீட்டு போங்க, அல்லது எல்லாரும் நல்லா இருக்கணும்னு போங்க, அல்லது உங்க வாழ்க்கையுமே நல்லா அமையணும்னு போங்க.
ம் ம்
அந்த மாதிரி போங்க.
ம்.
இல்ல நீங்க போறது உங்களுக்கு ஒரு என்ஜாய்மெண்டா இருந்தா அந்த என்ஜாய்மெண்ட்டுக்காக கூட போங்க.
ஐயா சூழ்நிலை
அதால அது அது கூட தப்பு இல்லை.
ஆனா ஆனா போலாமா ஐயா? புற காரியத்துக்கு போலாம்.
போலாம் போலாம், கண்டிப்பா போலாம். ஆனா அது தப்பே ஒண்ணும் கிடையாது.
அதே மாதிரிங்க நான் ஃபர்ஸ்ட் வந்து கோயிலுக்கு போகும்போது கடவுள்கிட்ட நான் வேண்டும் போது ஒரு உணர்வு வரும்.
ம் ம்
அப்போ வந்து ஒரு ஒருத்தர்கிட்ட கேட்டேன், அந்த கோயில் வேலை செய்யற பூசாரி கிட்ட, ஐயா எனக்கு இங்க வந்து வந்து நான் நன்றி சொல்ற மாதிரி சொல்லுவேன் கடவுள்கிட்ட, ரொம்ப நன்றி, நான் எதுவும் கேட்கறது இல்ல, நன்றி சொல்ற மாதிரி சொல்லுவேன்.
ம் ம் ம்
அப்போ வந்து ஒரு உணர்வு வந்து பேரானந்த ஒரு உணர்வு வரும்.
ம் ம்
அப்போ உங்க வீடியோலாம் பாக்குறதுக்கு முன்னாடி அப்போ சொல்லியிருந்தேன் பூசாரி, சாமி இந்த மாதிரி ஒரு ஒரு உணர்வு வந்து பேரான பேரானந்தமான ஒரு உணர்வு, இது என்னது சாமி அப்படின்னு.
ம் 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 ம்
அது ஒண்ணும் இல்லப்பா, சந்த கடவுள் வந்து சந்தோஷப்படுறாரு உங்களோட வேண்டுதலை பார்த்து அப்படின்றாரு.
ம் ம்
இப்போ அந்த உணர்வே கூட அது புடிச்சு வைக்கலாமா இல்ல அதுவும் விட்டுலாமா? இப்ப கோயிலுக்கு போனா ஒரு ரெண்டு நாள் முன்னாடி கோயிலுக்கு போனேன், அதே மாதிரி உணர்வு வந்துச்சு, ஆனா விட்டுட்டேன்.
எல்லாத்தையும் ஆமா எல்லா ம்
அதை வந்தோடனே புஷ்கும் போயிடுச்சு.
சரி சரி ஆ சரி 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 வேண்டாம் வேண்டாம், ஜெனரேட் பண்ண வேண்டாம், ஜெனரேட் பண்ண வேண்டாம்.
அது இல்ல அதை நான் ஜென்ரேட் பண்ணலாமா இல்லைன்னா அதை விட்டுலாமா?
அது இயற்கையா வந்தா வந்துட்டு போட்டோம், போனா போயிட்டு போட்டோம் போட்டோம்.
அது
அது ஜெனரேட் பண்றதெல்லாம்
ஜென்ரேட் பண்றதானே.
வேண்டாம்.
உம் ஐயா அதே மாதிரி வந்து ஒரு கோபம் வருது, அது சூழ்நிலைக்கு இப்ப நான் ஒரு ரன்னிங் ரேஸ் ஓடுறேன்னா ஒரு படப்படப்பு வரலாமுங்கய்யா.
ம் ம்
இப்ப இத்தனை செகண்டுக்குள்ள முடிக்கணும்னு சொன்னா ஒரு பத ஒரு படபடப்பு வருது என்ன அறியாது.
இல்ல, வர படபடப்பு வர்றதுக்கு நோக்கமே வந்து உங்களை வந்து உங்களை அந்த ஓட்டுறதுக்கு ஆயத்தப்படுத்துறதுக்காக உங்க உடம்பு, உங்க பாடி, உங்களுடைய மனநிலை வந்து ஏதோ வகையான படபடப்பை கிரியேட் பண்ணுது.
அது நான் வந்து
அது அந்த சூழ்நிலைக்காக வந்தது.
ம்.
அது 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 உங்களுக்கு தேவை இருந்தா அதுவே பயன்படுத்திக்கிடுங்க, அவ்வளவுதான். இது நீங்க படபடப்பு வரக்கூடாதுன்னு எல்லாம் நினைக்க வேண்டாம்.
ஆனா அந்த படபடப்பு இருந்துகிட்டே இருக்கு, ஓடுறப்பயும் அது இருந்துகிட்டே இருக்கு. அது மாதிரி இருந்தா நல்லதாங்க ஒரு புற புற காரியத்துக்கு.
இல்ல, அது நீங்க அந்த உங்க கவனத்தை அதுல செலுத்தாதுங்க. படபடப்பு மேல செலுத்துறதுனாலதான் அந்த படபடப்பு இருக்கிறதே தெரியுது. படபடப்பு உங்களுக்கு எல்லாம் உதவிக்கு தான் வருதுன்னு எடுத்துட்டு நீங்க அதை பயன்படுத்திக்கிட்டு நீங்க ஓடுறதுல உங்க கவனத்தை செலுத்துங்க.
ம்.
படபடப்பை நீங்க மைண்ட் பண்ண வேண்டாம். படபடப்பு இருக்கான்னு கூட நினைக்க வேண்டாம். இருந்தா கூட இருந்துட்டு போட்டுன்னு அதை விட்டுருங்க.
ம். ஐயா, அந்த எடுக்கிறது கூட அந்த படபடப்பை நம்ம எடுக்கிறது கூட நம்ம திங்க் பண்ணோம் இல்லையா, இந்த நேரத்துல அந்த படபடப்பு வேணும்ன்ற அது ஜென்ரேட் பண்ணுமாங்க?
இல்ல வேணும்னுட்டு திங்க் பண்ண இல்ல, அதுவே அதுவே அது தேவையானது அதுவே கொண்டு வந்துடும்.
ஜென்ரேட் பண்ண
நீங்க எல்லாம் ஜெனரேட் பண்ண வேண்டாம். நீங்க வேணும்னு எல்லாம் கேட்கவும் வேண்டாம். நீங்க உங்களுக்கு ஓடணுங்கிறது மட்டும்தான் உங்க கவனம் இருக்கணும்.
வேணும்னா வேணும்னா எடுத்துக்கோங்கன்னு சொல்றீங்களா?
இல்ல எடுத்துக்காதீங்கன்னா
அதுக்கு நமக்கு அந்த பொசிஷன் வந்து எனக்கு என்னன்னு புரியலைங்க, எப்படி எடுக்கிறதுன்னு மட்டும் எனக்கு தெரியல.
இல்ல, அதை நீங்க அதை பயன்படுத்திக்கிடுங்கிறதா. இப்ப இதுல வந்து பயன்படுத்துறது இல்லை. இப்ப உங்க பரபட படபடப்ப பயன்படுத்துறதுன்னு சொல்லி சொன்னா உங்க கவனத்தை செயல்ல காட்டுறதுக்காக உணர்றதுதான், படபடப்பதை காட்டணுங்கிறதுக்காக வரல.
ம்.
படபடப்புங்கிற நோக்கமே எதுக்காக வருதுன்னா ஓடுறதுக்காக தான் அந்த படபடப்பே வருது. அப்போ நீங்க கவனம் வந்து எங்க செலுத்தணும்?
ம்.
நீங்க ஓட்டக்குள்ளான செலுத்தணும். நீங்க கவனத்தை ஓட்டத்துல செலுத்தணுங்கிறதுக்காக தான் படபடப்பே வருது.
ம். ம்.
அதனால நீங்க பழையபடி ஓட்டத்துலதான் உங்க கவனத்தை செலுத்த முடியும், படபடப்புல செலுத்தக்கூடாது.
ம்.
அதான் அதை எடுத்துக்கிறதுன்னு அர்த்தம்.
ஓ. அதுதான் உணர்ச்சிங்க எடுக்குதையா, நம்ம வேணும்னா எடுத்துக்குதையா.
ஆமா ஆமா ஆமா
இப்ப நம்ம செய்யற செயலை வந்து கரெக்டா செய்யறதுக்கு தான் அந்த உணர்ச்சி வருது. நம்ம உணர்ச்சியை பார்க்க தேவையில்ல, செய்யறது வந்து ரொம்ப கரெக்டா செய்யலாம் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க.
ஆமா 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 ஆமா. இப்ப உதாரணமா இப்ப நீங்க வந்து ஒரு இருட்டுக்குள்ள போறீங்க, அப்போ உங்களுக்கு பயம் வருது. இப்ப இந்த பயத்தை நீங்க எடுத்துக்கிறதுன்னு சொல்லி சொன்னா என்ன அர்த்தம்னா, அந்த பயத்தை பயன்படுத்தி நீங்க கொஞ்சம் டார்ச் எடுத்துக்கிறீங்க, நடந்து போறதெல்லாம் கேர்ஃபுல்லா நடந்து போறீங்க.
ம். ம்.
ஏன்னா இருட்டுக்குள்ள போறீங்க, ஒரு புதர் மாதிரி இருக்கு.
ம்.
அப்போ உங்களுக்கு பயம் வருதுங்கன்னா இங்க பாம்பு கூட இருக்குமோன்னு சொல்லி பயம் வருது.
ம்.
அப்ப அந்த பயத்தை நீங்க பயன்படுத்துறத எடுத்துக்கிறீங்கன்னா அதை பயன்படுத்தி நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா டார்ச் எடுக்கணும். அந்த பயத்தை பயன்படுத்தாதான் டார்ச் எடுப்பீங்க. பயத்தை பயன்படுத்தலைன்னா டார்ச் எடுக்க மாட்டீங்க.
ம்.
அப்ப பயத்தை பயன்படுத்துறதுன்னா இப்படி பயன்படுத்துறதுதான்.
ம்.
அதை பயன்படுத்தி அதனால என்னென்ன எல்லாம் பண்ணணுமோ அப்ப நீங்க செய்யற வேலைகளுக்கு அதை பயன்படுத்திக்கிட்டீங்க. செய்யற வேலைகள் பயத்துக்காக ஒண்ணும் தனியா செய்ய வேண்டியதில்லை.
ம்.
அந்த செய்யற வேலைக்கு நீங்க என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு இருட்டுக்குள்ள பாம்பு கிடக்குமோன்னு சொல்லி பயம் வரும்போது அப்ப அந்த செயலை கரெக்டா பண்றதுக்கு என்னன்னா அந்த டார்ச் என்ன தேவைப்படுது.
ம்.
அப்ப அந்த பயத்தை பயன்படுத்தினா தான் உங்களுக்கு அந்த பய பாம்பு கண் பாம்பு நினைச்சு பயம் வந்தா தான் டார்ச் எடுப்பீங்க.
ம்.
அப்ப டார்ச் எடுக்கிறதுங்கிறது பாம்பை பயத்தை பயன்படுத்துறதுன்னு அர்த்தம்.
ஓ. ம்.
இப்போ வந்து நம்ம படிக்கிறோம்னா எக்ஸாம் கண்டு ஒரு பயம் வந்தாதான் படிப்பீங்கன்ற மாதிரி சொல்றீங்க.
ஆஹ் அப்படின்னா உங்களுக்கு அந்த பயம் வந்தாதான் நீங்க வந்து உங்க அப்ப பயம் வந்து நீங்க பயத்தை எப்படி யூஸ் பண்ணிடுறீங்கன்னு சொன்னா அப்போ உண்மையிலேயே சீரியஸ்னஸ் காட்டுதுன்னு அர்த்தம்.
அது அது எடுக்காதான். ம்.
எக்ஸாமினேஷனை கண்டு பயப்படுறதுங்கனாலே முக்கியமான ஒரு ஒரு வேலையில நம்ம ஈடுபடுறோம், அந்த வேலையை நல்லா செய்யணும்ங்கிறதுல உள்ள ஆர்வத்தை கிரியேட் பண்றது தான் ஒரு டென்ஷன் வருது, அந்த எக்ஸாமினேஷன் ஃபியர் வருது.
ம். ம். ஓ.
அப்போ வந்து அதனுடைய நோக்கம் என்னன்னா படிப்புல உங்க கவனத்தை காட்டுறதுதான் அர்த்தம்.
ஓ.
பயத்துல காட்ட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
அப்ப நீங்க அந்த பயத்தை கையில எடுக்கிறதுனாலே நீங்க எக்ஸாம் அந்த ப்ரிப்பரேஷன்ல நல்லா செயல்படுறதுதான் அந்த பயத்தை கையில எடுக்கிறதுன்னு.
ம். ம். அது வந்து நம்ம வந்து எடுக்கிறது வந்து உணர்ச்சி எடுக்கிறதுல அந்த அந்த பயத்தோட ரீசன் அது எதுக்கு வருதுன்றது எடுக்கணும்.
ஆஹ் பயத்தை பயன்படுத்துறது, பயத்தை வந்து பாசிட்டிவா பயன்படுத்துறது,
ம். அப்ப அந்த உணர்ச்சி ஜென்ரேட் பண்ண கூடாதுங்களா?
உணர்ச்சி ஜெனரேட் பண்ணக்கூடாது.
ஓ, நான் அதுதான் குழம்பிட்டேன். நான் என்ன நினைச்சேன், உணர்ச்சி ஜென்ரேட் பண்ணும்போது இந்த பயம் உணர்ச்சி ஜென்ரேட் பண்ணாதான் இந்த செயல் நல்லா நடக்கும்னு நினைச்சேன்.
உம் இல்ல இல்ல இல்ல.
அப்ப அது இதுக்காக தான் வருதுன்னு புரிஞ்சுக்கணும் படிச்சா போதும் இல்லைங்க?
ஆமா, உங்க கவனம் வந்து எந்த அந்த காலத்திலயுமே செயல் நோக்கி தான் இருக்கணும் ஒழிய உணர்ச்சி நோக்கி இருக்கக்கூடாது.
எக்ஸாம். ம்.
இப்போ பயம் வந்துங்கன்னா பயத்தை ஜெனரேட் பண்ணக்கூடாது.
ம்.
பயத்தை பயன்படுத்தி டார்ச் எடுக்கிறது, கேர்ஃபுல்லா நடந்து போறதுல அந்த இதுல கவனத்தை செலுத்தணும்.
ம். ம்.
அதான் அந்த பயத்தை கையில எடுக்கிறதுன்னு அர்த்தம்.
இதுக்காக தான் வருது அப்படின்ற மாதிரி.
ஆமா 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 ஆமா
எக்ஸாம் நல்லா மார்க் எடுக்கணும், அதுக்கோசரம் தான் இந்த பயம் வந்து ஆனா படிக்கலாம் அப்படின்ற மாதிரி.
ஆமா. அப்போ உங்களுக்கு அப்போ உங்களுக்கு வந்து நீங்க அந்த எக்ஸாமினேஷன் ஃபியர் வருதுங்கனாலே எக்ஸாமினேஷன் நல்லா ப்ரிப்பேர் பண்றதுக்கு இதை உந்து சக்தியா பயன்படுத்திக்கணும்.
ம். ம். ஓகேங்க ஓகேங்க. அப்ப அந்த உணர்ச்சியை விட்டுட்டு அந்த உணர்ச்சி எதுக்காக வந்துட்டு அந்த ரீசனை வந்து புரிஞ்சுக்கிட்டு அது அதுக்காக அந்த புற காரியத்துல அது சொல்றீங்க.
ஆமா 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 ஆமா. இப்ப நீங்க வந்து உதாரணமா பரீட்சையில வெற்றி பெற்றாலும் சரி தோல்வி பெற்றாலும் வருதுன்னா உங்களுக்கு இந்த ஃபியர் வருமா?
ம், ரொம்ப நன்றி. ம். ஐயா புரியுதுங்க ஐயா, விட்டு விட்டு கேக்குதுங்க.
இல்ல இப்ப நீங்க அதாவது பரீட்சையில வந்து வெற்றி பெற்றாலும் சரி தோல்வி அடைஞ்சாலும் சரி இது ஒரு முக்கியமான எக்ஸாமினேஷன் இல்லைன்னுட்டு உங்களுக்கு ஒரு மனசுல என்ன இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம் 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 ம்.
அப்ப உங்களுக்கு பயம் வருமா? எக்ஸாமினேஷன் ஃபியர் வருமா?
வராதுங்க ஐயா, வந்தாலும் அது போயிடுங்க.
அப்ப நீங்க அப்ப அது நீங்க அப்ப உண்மையிலே வந்து பயம் வருதுன்னாலே நீங்க அந்த எக்ஸாமினேஷனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்கன்னு அர்த்தம்.
ம்.
அப்ப அந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுனாலதான் பயமே வருது.
ம் ம் ம்.
அப்ப நீங்கன்னா உண்மையிலே அந்த பயம் வருதுனால நீங்க அந்த அந்த செய்ய வேண்டிய ஒரு பரீட்சைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க.
ம்.
அப்ப முக்கியத்துவம் கொடுக்கறதுனால நீங்க ஆட்டோமேட்டிக்கா அதுல கவனம் செலுத்தி அதை நல்ல முறையில செயல்படுத்துறதுக்கு முயற்சி பண்றீங்க.
ம். ம். ஐயா.